ஹாய் மக்களே, இன்றைக்கி வாழைப்பூ வடை தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நடுவில் இருக்கிற தண்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் அதில் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. கடலப்பருப்பு இல்லைன்னா வடைப்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வடைக்கு தேவையானது என்னென்னா வெங்காயம், மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் கட் பண்ணி, இஞ்சி பூண்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பருப்பு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. வாழைத்தண்டு ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம், சீரகம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாழைப்பூவும் அந்த கடலப்பருப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, இல்லைன்னா நம்ம வடை போடும்போது எண்ணெய் விட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் பார்த்து நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வடை போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்க வாழைப்பூ பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. வடையாக போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்காய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.